மீன லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஏப்ரல் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதி குரு பகவான் 10 குடைவராகவும் வந்து சனி பகவான் மற்றும் கேது பகவானோடு சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் உடல் ஆரோக்கியம், கௌரவம் இவைகளை ஏற்படுத்துவதோடு மனதிற்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கூட ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு 2, 9 கூடிய செவ்வாய் பகவான் தன் வீடான 9ஆம் இடத்தையும் 10இல் இருக்கக்கூடிய குரு கேது மற்றும் சனி பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பானது மன வலிமையையும் செயல் ஆற்றலையும் ஏற்படுத்தும் மாதமாக அமையும். அதே நேரத்தில் 12 குடைவராக வந்த சனி பகவான் 12க்கு லாபஸ்தானமான 10ஆம் இடத்தில் அமர்ந்து செவ்வாய் பகவானால் பார்க்கக்கூடிய அமைப்பு சில நேரங்களில் பதற்றத்தை ஏற்படுத்தும். போக்குவரத்தில் கூட பாதசாரியாக சென்றாலும் வாகனத்தில் சென்றாலும் கூட கவனமாக செல்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக 4 மற்றும் 7 குடைவராக வந்த புத பகவான் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வரை 12ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் சிறப்பான நிலைதான் என்றாலும் கூடவே அஷ்டமாதிபதி சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிற காரணத்தால் கணவன் மனைவி வகையில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு லக்னத்தில் அமரக்கூடிய புத பகவான் நீச்சம் பெற்ற காரணத்தால் கருத்து வேறுபாடுகள் மறைவதோடு குடும்பத்தில் தேவைக்கேற்ற சுப விரய செலவுகள் ஏற்படுவதற்கும் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மகிழ்ச்சி உண்டாக்குவதற்கும் இந்த கிரக நிலைகள் காரணமாகவே அமையும். அடுத்ததாக படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் வித்தை காரகரான புத பகவான் 4 குடைவராகவும் வந்து 12ஆம் இடத்தில் இருப்பதும் 4ஆம் இடத்தில் ராகு பகவான் குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்று இருக்கக்கூடிய நிலையில் குரு பகவானால் பார்க்கப்படுவதும் மாணவ மாணவியர்கள் சுறுசுறுப்பாகவும் மன உற்சாகத்தோடும் படிப்பில் ஆர்வம் காட்டி படிக்கக்கூடிய வாய்ப்பையும் அடுத்தவர்கள் பார்த்து பாராட்டு பெறக்கூடிய அளவுக்கு உயர்வனையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக தொழிலை பொறுத்தவரை லக்னாதிபதியே 10 குடையவராகவும் வந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் கூடவே கேது பகவானும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு தினம் அழியக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் நன்றாக நடப்பதோடு மட்டும் அல்லாமல் எதிர்பாராத நிலையில் தன வரவுகளும் ஏற்படுத்தக்கூடும். ஒரு சிலருக்கு தொழில் வகையில் இடமாற்றம் அல்லது செய்தொழில் வகையில் புதுவிதமான யுக்தியை கையாண்டு தொழில் வகையில் வளர்ச்சி பெறக்கூடிய மாதமாகவும் அமையும். அடுத்ததாக அரசு அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் 10க்குடைய குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் செவ்வாய் பகவானால் பார்க்கக்கூடிய நிலையில் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி குரு பகவான் வக்கரம் பெறுகிற காலம் வரை எதிலும் நிதானத்தோடு நடந்து கொள்வது மிகவும் நல்லது.
தொழில் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் மனதிற்கு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடும். குரு பகவான் வக்கரம் பெற்ற பிறகு தொழில் வகையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதியோடு வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத நிலையில் இடம் மாற்றத்தை ஏற்படுத்தவும் கூடும். அடுத்ததாக கூட்டு தொழிலை பொறுத்தவரை லக்னத்திற்கு 7 கூடிய புத பகவான் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலையில் கூட்டாளிகளிடத்தில் தேவையற்ற மனக்கசப்புகள் தோன்றுவதற்கும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாத நிலையும் ஏற்படுத்தும். ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு லக்னத்தில் புத பகவான் நீச்சம் பெற்ற நிலையில் கூடவே 6 குடைய சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிற காரணத்தால் கூட்டாளிகளிடத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், ஏற்படக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள், மனக்கசப்புகள் எதுவும் இன்றி சிறப்பாக கூட்டுத் தொழில் நடப்பதற்கும் இந்த அமைப்பு காரணமாக அமையும். தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் அவ்வப்பொழுது ஏற்படுகிற மன அழுத்தம், தேவையற்ற சந்தேகம் ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் வக்கர நிலைக்கு பிறகு தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் கூட்டாளிகளிடத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான முரண்பாடான எண்ணங்கள் நீங்கி தொழில் நன்றாகவே நடக்கும். அடுத்ததாக எதிரிகள், எதிர்ப்பாளர்கள் என்ற வகையில் 6 குடைவராக வந்த சூரிய பகவான் 6க்கு 8ஆம் இடமான லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் லக்ன பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பானது எதிரிகளால் எந்த விதமான தொல்லைகளும் பிரச்சனைகளும் ஏற்படுத்தாத நிலையாகத்தான் இருக்கும். ஏப்ரல் 14க்கு பிறகு 6 குடைவராக வந்த சூரிய பகவான் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர்ந்தாலும் கூட குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிற காரணத்தால் எதிரிகள், எதிர்ப்பாளர்கள் என்ற வகையில் கூட உங்களுக்கு நன்மையும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய காலமாகத்தான் அமையும். இறை வழிபாடாக ஈஸ்வர பகவானை வழிபடுவதாலும் அல்லது வடக்கு முகம் பார்த்த காளி தேவியை வழிபட்டு வருவதாலும் உங்களுக்கு கூடுதலான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.